ஜீவ தண்ணீரின் ஊற்றாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 19ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றாள். இயேசு அவளை நோக்கி, எனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான். எப்படியெனில் 5 புருஷர் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய் என்றார். அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல இந்த சமாரியா ஸ்திரீக்கும் இயேசுவுக்கும் நடந்த உரையாடலை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்துல பார்த்தோம், அந்த ஸ்திரீ இயேசுவிடத்துல கேட்குறாங்க, எனக்கு தாகமே உண்டாகாம இருக்கிறதுக்கும் இந்த இடத்துல மொண்டு கொள்ள வராம இருக்கிறதுக்கு எனக்கு நீங்க ஜீவ தண்ணீர், அந்த தண்ணீரை நீங்க எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி அவள் கேட்கிறாள். அவளுடைய வாஞ்ச பாருங்க. ஏன்னா அவள் இந்த இடத்துல வந்து நான் மொண்டு கொள்ளாமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா அவள் அவமதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில காணப்படுகிறாள். அவளுக்கு வந்து எதுவுமே அவளை வந்து திருப்தி செய்ய முடியவில்லை. இந்த உலகத்துல ஒரு மனம் நொந்து போன நிலைமையில அவள் காணப்படுகிறாள். கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவள் காணப்படுகிறாள். ஒருவேளை அவளுக்கு இதற்கு முன்னாக இருந்த அந்த 5 பேருமே அவளை வந்து தள்ளப்பட்டிருக்கலாம் அவள் அப்படின்னு நம்ம வந்து மேபி அவள் சொல்லுகிற வார்த்தையை வைத்து பார்த்தோம் என்றால், அவளுடைய சூழ்நிலை இப்போ ஒரு தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலை, வேண்டாம் எனக்கு வேண்டாம் என்று ஒதுக்கப்பட்ட தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவள் காணப்படுகிறாள் என்பதை நாம இங்கு அறிந்து கொள்ளுகிறோம். அப்ப அவளுடைய வாஞ்சையும் தாகத்தையும் பார்த்த கிறிஸ்து அவளை பார்த்து சொல்றாரு, நீ போய் உன் புருஷனை அழைத்து கொண்டு வா. அதாவது அவளுடைய காரியங்கள் என்ன என்பதை அவளுக்கு வெளிப்படுத்தி அவளுடைய விசுவாசத்தை அவர் வர்த்திக்க செய்கிறார். அவளுடைய ஆவிக்குரிய கண்களை திறக்கும்படியாக ஆண்டவர் அந்த வழியை அங்கு உண்டு பண்ணுகிறதை நம்ம பார்க்கிறோம். அவள்கிட்ட கேட்கிறாரு, உன்னுடைய புருஷனை நீ அழைத்து கொண்டு வா. அவள் சொல்லுகிறாள், எனக்கு புருஷன் இல்லை. அங்கு அவளுடைய வாழ்க்கையில மெய்யான காரியத்தை நடக்கிறதை அங்கு இயேசு கிறிஸ்து அவளுக்கு அங்கு வெளிப்படுத்துகிறார். ஏன்னா அந்த ஆத்துமா இயேசுவின் பார்வையில் அது விலையேற பெற்றதா இருக்கிறது. அவளோடு கூட அவளுடைய வாழ்க்கையில அவர் இடைப்படதான், அவள் வாழ்க்கையை மாற்ற, அவளுடைய வாழ்க்கையில் தாகத்தை வெறுமையையும் தள்ளப்பட்ட நிலைமையும் போக்குறதுக்கு தான் கிறிஸ்து அந்த சமாரியாவின் வழியாக அன்றைக்கு வந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். இயேசு அதிகமாய் அவளை நேசித்தார், அவள் மேல அக்கறையாய் இருந்தார். அதனால தான் அன்னைக்கு அவளை தேடி வந்தார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட தள்ளப்பட்ட ஒரு நிலைமை, அவமானத்தோடு கூட நீங்கள் காணப்படுகிறீர்களா? இயேசு கிறிஸ்து உங்களையும் அவர் தேடி அவர் வந்திருக்கிறார். அதனால தான் இந்த செய்தி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இயேசு உங்களை நேசிக்கிறதுனால தான் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நான் இருக்கிறேன், நான் உன் வாழ்க்கையை மாற்றும்படியாக விரும்புகிறேன், நான் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்க விரும்புகிறேன், நான் உன்னோடு கூட சம்பாஷிக்க, உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய ஆவிக்குரிய கண்களை திறக்க விரும்புகிறேன் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவர் நம்மை நேசிக்கிற தேவன், அவர் நம்முடைய இருதயத்தை அறிகிற தேவன். அவருடைய இருதயத்தை கர்த்தர் இந்த இடத்துல திறக்கிறதை நாம பார்க்கிறோம். இருதயம் திறக்கப்பட, கண்கள் திறக்கப்பட இயேசு கிறிஸ்து அவளோடு கூட பேசுகிற காரியங்களை இங்க நம்ம பார்க்கிறோம். அந்த பெண்மணிக்கு ஒருவேளை உதவி தேவை என்பதை இயேசு அறிந்தவராய் அவளுக்கு உதவி செய்தார். அது மாத்திரம் இல்ல, இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில அவள் கடந்து போகிற உடைக்கப்பட்ட நிலைமை, அவளுடைய பலவீனங்கள், அவளுடைய பாவமான வாழ்க்கையை விட்டு அவள் வெளியே வருகிறதற்காக இயேசு கிறிஸ்து இங்கு உதவி செய்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்முடைய பாவத்தை உணர்த்துகிறவர் ஒருவர் மாத்திரம் ஆவியானவர். நம்முடைய பாவத்தை கண்டித்து உணர்த்துகிறவர். அது மாத்திரம் இல்லை, நம்ம பாவங்களை மன்னிக்கிறவர். அது மாத்திரமல்ல, அவரிடத்துல வருகிறவர்களை புறம்பே தள்ளாமல் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை அணைத்து அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவன் இந்த மகளுடைய வாழ்க்கையும் மாற்ற வல்லவராய் இருந்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் நம்முடைய உடைக்கப்பட்ட சூழ்நிலையில, நம்முடைய பலவீனங்களில, நம்முடைய பாவமான வாழ்க்கையில ஆண்டவர் வெளிப்படும் போது, அவர் நம்முடைய வாழ்க்கையில இடைப்படும் போது நம்முடைய வாழ்க்கை மாறுகிறதா இருக்கிறது. தொடர்ந்து நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சமாரிய ஸ்திரீயோட வாழ்க்கையை எப்படி ஆண்டவர் மாற்றினார், எவ்வளவு ஆசீர்வாதமாக மாற்றினார். ஒன்றுமில்லாமையில இருந்த அவர்களை கர்த்தர் எப்படி பெரிய ஒரு நிலையில ஆசீர்வாதமாய் மாற்றினார், மேன்மையான ஒரு காரியத்தை செய்தார் என்று நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். இந்த நாளிலும் இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்களை இருதயத்தை திறக்க விரும்புகிறார், உங்களுடைய உள்ளத்தை திறக்க விரும்புகிறார், உங்களை பலப்படுத்த விரும்புகிறார், உடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். அந்த அருமையான அன்பான தெய்வத்துக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும்படியாய் அவருடைய முகத்தை நம்ம பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, நம்முடைய முகத்தையே நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. நீர் எங்களை நேசிக்கிறீர், அதற்காக நன்றி. நீர் எங்கள் மேல் அக்கறை உள்ளவராய் இருக்கிறீர், அதற்காக நன்றி. நீர் எங்கள் உடைக்கப்பட்ட சூழ்நிலையில நீர் அப்பா மேன்மைப்பட விரும்புகிறீர். உடைக்கப்பட்ட பலவீனமான நேரத்தில எங்கள் பாவத்தில ஆண்டவரே நாங்கள் அப்பா மூழ்கியிருக்கிற வேளையில ஆவியானவர் நீர் தாமே எங்களை ஆண்டவரே திருப்புகிறவர், எங்களை உயிர்ப்பிக்கிறவர், எங்களை ஆண்டவரே தெய்வமே எங்கள் வாழ்க்கையை மேலான திட்டங்களுக்கு நேராக வழி நடத்துகிற தெய்வமே உம்முடைய கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆவியானவர் நீர் பொறுப்பெடுத்து வழி நடத்தும், பலப்படுத்தும்.
துதி கன மகிமையாவும் உமக்கு செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.